என் நிலைமை தெரிஞ்சு ட்ரீட்டு கேட்குற பாத்தியா? இப்ப என்ன நல்லா கேபின்ல பெரிய கேபின்னு உங்களை பார்க்க வேற 10 பேர் டெய்லியும் வருவாங்க. அப்படி ஒரு பெரிய ஆபீசரு உங்க நிலைமைன்னு சொல்லலாமா? ஓ, உங்க லண்டன் ஃப்ரெண்டா? Okay okay okay. இதெல்லாம் என் நிலைமை, இதெல்லாம் ஓவரா தெரில நந்தகுமார் ப்ரோ. ட்ரீட்டு கேட்டா வாயார கேட்ட உடனே அடுத்த செகண்ட் வைக்கணும். அதை விட்டுப்புட்டு இப்படியா சொல்லுவீங்க? உங்ககிட்ட போய் ட்ரீட்டு கேட்குறேன் பாருங்க, என்ன சொல்லணும். முதல்ல யாராவது ஹச்ஆர் விசஸ் பண்ணாங்களா? நான் உங்களுக்கு பண்ணேன்ல நேத்து. ஓகே பிள பாய். ஓகே ஓகே இந்திரா பாய், மிக்க மகிழ்ச்சி. பாரு பாப்பா பாரு, யாருக்கும் கால் பண்ணிட வேண்டாம், கால் பண்ணிடவே வேண்டாம் தாயி. அதான் அவ்வளோ பிஸியில் நான் அப்படி ட்ரீட்டு தர முடியும். ஹாய் மணி ப்ரோ, வாங்க வணக்கம். வணக்கம் மணி ப்ரோ, வணக்கம். சாப்பிட்டாச்சா? மாலை வணக்கம் மணி ப்ரோ. நான் தானே ஹச்ஆர் விசஸ் பண்ணேன். ஓகே. ஓகே பிளா, ஓகே. சொல்லுங்க கலை, சொல்லுங்க மணி ப்ரோ. மாலை வணக்கம். என்ன நிறைய பேர் விஷ் பண்ணாங்க? ஆ, அப்படியா? நிஜமாலுமா? ஹாய் சிஸ், ஹாய் ப்ரோ, வணக்கம். நான் விஷ் பண்ணேனா இல்லையா அதை சொல்லுங்க நந்தகுமார் ப்ரோ. ஆக்ஷன் முடிச்சுட்டு இப்போ இந்தியாவிலிருந்து இப்போ சிங்கப்பூர் வந்தேன். இனி அடுத்த வருஷம்தான் வருவீங்களா? ஓகே ஓகே மகேந்திரன் ப்ரோ வணக்கம். நான் எங்கள் டெல்லி மேடம்க்கு கால் பண்ணி விஷ் பண்ணேன். ஓ ஓகே ஓகே. உங்கள் மேம் வரல? உங்கள் மேம் இப்போ என்ன வேணும் உனக்கு? நேற்று பிரச்சனை நேற்றே நீங்கள் தரலை, நீ தந்தா என்ன தராட்டா என்ன, போங்க. இன்னும் உங்களை விஷ் பண்ணவே மாட்டேன் நந்தகுமார் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை ப்ரோ, இனிமேல் தான் சாப்பிட்ணும். காலையில் சாப்பிட்டேன், மதியம் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்ணும். காலையில் சாப்பாடே மதியம். அவங்க டெல்லியில் தான் இருப்பாங்க. ஓகே ஓகே. இல்லை அன்னைக்கு வந்தாங்கல்ல, ஏதோ ஆடிட்டிங் வந்தாங்கல்ல உங்கள் மேடம் அன்னைக்கு. எப்பயாவது தான் வருவாங்களா? ம் கலை. ஓகே ப்ரோ. உங்கள் மயில் எப்படி இருக்காங்க? ஓகேவா? பேக் பெயின்லாம் சரியாயிடுச்சா மணி ப்ரோ? சரியாயிடுச்சா மணி ப்ரோ? சொல்லுங்கள் என்ன ஆச்சு? எப்போதாவது வருவாங்க. Okay okay.
இங்க இருக்க நீயே வரமாட்ற. நான் தான் அன்னைக்கு வர்றேன்னு சொன்னேன்ல பாண்டிச்சேரி. நீங்க சிஸ்டரை பார்க்க போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்றது? நான் வந்து யாரை பார்க்கறது நந்தகுமார் ப்ரோ? அன்னைக்கு நான் பாண்டிச்சேரி வாரேன்னு தானே சொன்னேன். நீங்க நல்லா சிஸ்டரை பார்க்க போயிட்டீங்களே. டெல்லியில இருந்து அவங்க மட்டும் அடிக்கடி வரணுமா? நல்ல கேள்வி கேட்குறீங்களே. உங்களை மாதிரி ஆஃபீஸர் வர வேண்டான்றுவீங்களே. வர்றவங்களையும் நாங்கள் பார்த்துக்குறோம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு. ஏன்னா நீங்கள் அப்போ தானே என்ஜாய் பண்ண முடியும். அவங்க வந்தால் என்ஜாய் பண்ண முடியுமா? கரெக்டா? பாண்டிச்சேரி பக்கம் வேண்டியது தானே, பார்க்க வேண்டியதானே. நீங்கள் இல்லாமல் பாண்டிச்சேரி நான் எப்படி பார்ப்பேன் சொல்லுங்கள்? அது நார்மல் தான் கலை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கு போயிட்டு நான் செத்து போயிடுவேன் அழுது என்ன அப்செட் பண்ணி பயங்கரமாக பண்ணிருச்சு மயில். அட கொடுமையே, நேற்று அவ்வளோ சோகமாக இருந்தீங்களே மணி ப்ரோ. இது இவ்வளோதானா சப்பையாக முடிஞ்சு போச்சு. இதுக்கு போய் இப்படி அழுதுருக்காங்க. நீங்கள் வேற அதில் ரொம்ப மனசு உடஞ்சி பேசுனீங்களே மணி ப்ரோ. நேற்று தெய்வம் வேற உங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்களே. சரி சரி, அது ஒன்றும் செய்யாது ப்ரோ. எப்போ பேசுனீங்க? காலையில் பேசுனீங்களா? சந்தனகுமார் ப்ரோக்கு ஷேர் பண்ணிட்டு வர்றேன். சந்தனகுமார் ப்ரோவை காணும்.